சொன்னா புரிஞ்சுக்கோ, என்னாலலாம் வர முடியாதுடா. சொன்னா கேளுடா.
அகிலா,
அப்பா.
எந்த ஃப்ரெண்டு? ஃபோனை கொடு. என்னத்த பார்த்துக்கு இருக்கவ? ஃபோனை கொண்டாண்ணா. ஹலோ,
ஹலோ அங்கிள், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்மா. நீ யாரும்மா?
நான் தான் சுமதி அங்கிள். போன வருஷம் திருவிழா கூட வந்திருந்தனே. ஊர்ல இருந்து வந்தேன்னு சொல்லி வீட்டுக்கு ஏலக்காய் மிளகா எல்லாம் கொடுத்து விட்டீங்களே.
ஆ ஆமாம், ஏன் ஞாபகம் வந்துருச்சுமா. நீ அந்த வாடிப்பட்டிக்கார பிள்ளை தானம்மா?
ஆமா அங்கிள், கரெக்டா ஞாபகம் வச்சிருக்கீங்களே.
சரிதா சரிதா. ஆ, வீட்டில் எல்லாம் எப்படிம்மா இருக்காங்க?
ஆ, எல்லாரும் நல்லா இருக்காங்க அங்கிள்.
என்ன விஷயமா கால் பண்ணிட்டுருக்க?
ஒன்றும் இல்லை அங்கிள், நாளைக்கு காலேஜ்ல மத்தியானத்துக்கு மேல ஸ்பெஷல் கிளாஸ் வச்சிருக்காங்க அங்கிள். நான் தான் அதுக்கு குரூப் லீடரா. அதான் அங்கிள் எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிட்டு இருக்கேன். நாளைக்கு ஸ்பெஷல் கிளாஸ் இருக்கிறதுனால வீட்டுக்கு வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். வீட்ல சொல்லிட்டு வாடின்னு சொன்னா, இல்ல நான் வரமாட்டேன், அப்பா திட்டுவாரு அம்மா திட்டுவாங்கன்னு சொல்லிட்டு இருக்கா அங்கிள். நீங்களே கொஞ்சம் என்னன்னு கேளுங்க அங்கிள்.
ஸ்பெஷல் கிளாஸ் இருக்கா? சரிதா சரிதா, நான் சொல்லி அனுப்பி வைக்கிறேன். ஏத்தா, ஸ்பெஷல் கிளாஸ்னால் முடிச்சுட்டு வர வேண்டியதானே? அது எதுக்கு நான் வரல, அம்மா திட்டுவாங்க அப்பா திட்டுவாங்கன்னு சொல்கிற? அம்மா அப்பா கண்ட இடத்துல சுற்றிட்டு வந்தாங்க திட்டுவாங்களே தவிர காலேஜ் ஸ்பெஷல் கிளாஸுக்கெல்லாம் திட்ட மாட்டாங்க. நாளைக்கு நீ இருந்து சுமதி சொன்ன மாதிரி ஸ்பெஷல் கிளாஸ் எல்லாத்தையும் முடிச்சுட்டு வா. எம்பிட்டு லேட்டானாலும் பரவாயில்ல, சரியா?
ஆ ம் ம்.
இந்தா.
ஓகே பேபி, நாளைக்கு சாயந்தரம் 4 மணிக்கு ஒத்தப்பட்டி ஓடையில ஸ்பெஷல் கிளாஸ் வச்சுக்கலாம். ஓகே? அப்பா சொன்ன மாதிரி எம்பிட்டு லேட் ஆனாலும் நீ ஸ்பெஷல் கிளாஸ முடிச்சிட்டு தான் வீட்டுக்கு போகணும். ஓகேவா? பாய், லவ் you. அம்மா, நான் போனை வைக்கிறேன், மற்றவை நேரில். பாய்.
ஏங்க என்னாச்சுங்க? ஏங்க என்னாச்சுங்க? ஏங்க என்னாச்சுங்க?
பாத்ரூம்ல சின்ன பாம்பு.
பாம்பா? இருங்க நான் பாக்குறேன். சும்மா தண்ணி பாம்புங்க, இது ஒன்றும் பண்ணாது. ஏங்க கிராமத்துல பிறந்துட்டு இப்படி பாம்புக்கெல்லாம் பயப்படுறீங்க? பாத்ரூம்ல இருக்கிற ஜன்னல் வேற புயல் காத்துல விழுந்துருச்சு, அதனால வந்திருக்கும். மறுபடியும் வலையடிக்க சொல்றேங்க.
யாருக்கு தெரியும், நீங்க எல்லாரும் சேர்ந்து பாம்பை உள்ள வச்சிருந்தாலும் வச்சிருப்பீங்க.
ஏண்ணே கேம் விளாண்டு எனக்கு கொஞ்சம் கொடுண்ணே, நானும் கொஞ்சம் விளையாடுவோம்ல.
இருடா, எனக்கே பேட்டரி லோவா இருக்கு.
முத்துமணி மாலை உன்னை தொட்டு தொட்டு தாலாட்ட, வெக்கத்தில சேல கொஞ்சம் விட்டு விட்டு போராட, உள்ளம் எங்கும் நீதானே, உத்தமி உன் பேர்தானே.
ஆனா உனானே இதை சொல்லிடு.
பேராண்டி,
அப்பச்சி,
என்ன பாட்டெல்லாம் பலமா இருக்கு, என்ன சங்கதி?
சங்கதியெல்லாம் ஒன்றும் இல்லை அப்பச்சி, சும்மாதான்.
ஏய், ஒருத்தன் பாடுற ராகத்தை வச்சு அவன் சும்மா பாடுறானா இல்லை மனசுக்குள்ள அனுபவிச்சு சுகமா பாடுறானான்னு கண்டுபிடிக்கிறவன்டா நானு. என்கிட்டயே வா, நீயே என்னன்னு சொல்லிப்புடு.
நிஜமா ஒன்றும் இல்லை அப்பச்சி.
இல்லையே மாப்ள, நீ அண்ணாந்து விட்டத்தை பார்த்து பாடுற தோரணையே சரியில்லையே.
அதானே, ஒருத்தன் அண்ணாந்து விட்டத்தை பார்த்து சிரிச்ச முகத்தோட பாடுறாம்னா காரணம் இல்லாமலா இருக்கும். ஏய், நீயே மரியாதை சொல்றா தம்பி, தேவையில்லாம எங்களை விசாரணை கமிஷன்லாம் அமைக்க வச்சிடாத, சொல்லிவிட்டேன்.
அண்ணே, அப்படியெல்லாம் எதுவும் இல்லைண்ணே. இருந்தா சொல்ல மாட்டேனா?
ம்,
டேய், நீ பாட்டுக்கு சாதாரணமாக தான் வந்த, கையை கழுவிட்டு வரேன்னு சாதாரணமாக தான் பின்னால் போனேன். ஆனால் திரும்பி வந்து உட்காந்து எதையோ நினச்சிக்கிட்டு சந்தோஷமா பாட்டு பாடுறேன்னா அங்கே என்னமோ நடந்திருக்கு, அது என்னன்னு சொல்லிப்புடு. என்கிட்ட எதையும் மறைக்காதடா.
ஒன்றும் இல்லை அப்பச்சி. நான் கிரீஸ் கையோட வந்தேனா, வழக்கம் போல காலை கையை கழுவுறதுக்கு பின்னாடி போனேன்.
ம்,
சரி,
சரி.
சரி.
அப்போ திடீர்னு பாத்ரூம்ல இருந்து ஐயோ அம்மான்னு ஒரே சத்தம்.
அச்சச்சோ, அப்புறம்?
யாருறான்னு பார்த்தா அவங்க பதறி அடிச்சுட்டு வெளியில வந்தாங்க.
அப்புறம்?
ஏங்க?
பாத்தியா பாத்தியா, நான் சொன்ன மாதிரியே நடந்துருச்சு பாத்தியா? இப்பவாவது ஒத்துக்கிறியா பேராண்டி? அந்த புள்ள மேல உனக்கு ஒரு இது இருக்கு.
ஆக இந்த டெஸ்ட்ல நீங்க பாஸ் ஆனது மூலியமா உனக்கு அந்த புள்ள மேல இருக்கிற காதல் 80% உறுதியாயிடுச்சு.
அடுத்த டெஸ்ட்லையும் பாஸ் ஆகி 100% காதலோட அந்த புள்ள முன்னாடி போய் நிக்கிற நாள் ரொம்ப தூரத்துல இல்ல, நெருங்கி வந்துகிட்டே இருக்கு பேராண்டி. தயாராயிரு.
அப்ப சூட்டோட சூட்டா அடுத்த டெஸ்ட் என்னன்னு சொல்லிருங்க அப்ஜி.
ஏய், ஒரு தடவை ஜெயிச்சா முதல்ல அதை கொண்டாடணும்டா. அதை விட்டு விட்டு உடனே அடுத்த டெஸ்ட்டுக்கு ஓடக்கூடாது. அதனால முதல்ல இதை கொண்டாடுவோம், அடுத்த டெஸ்ட் என்னன்னு அப்புறம் சொல்லுவோம்.
சரி மீச, இப்ப இதை எப்படி கொண்டாடுறது அதை சொல்லுங்க முதல்ல.
வேற எப்படி? இப்படித்தான்.
என்னப்பா நான் கைய தட்ட உண்டாச்சு உலகம், நான் சொன்ன பக்கம் நிக்காம சுழலும், என் கூட சேர்ந்து கூத்தாடும் நிழலும் உள்ளார எப்போதும் உல்லாலா உல்லாலா.
சரிடா, வாங்கடா, நம்ம எல்லாரும் போகலாம். என் பேராண்டி இப்படி விட்டத்தை பார்த்து கனவு கண்டதை நான் பார்த்ததே இல்லடா. ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. வாங்கடா.
வாடா கனி.
டேய் வாடா.
டேய் போதும்டா. அட வாடி, என்ன ஆட்டம் வா.
நானும் நீயும் சந்திக்கிற நேரம் வந்தாச்சு. நாளைக்கு சாயந்தரம் 4 மணிக்கு ஒத்தப்பட்டி ஓட பக்கத்தில் இருக்க நான் சொன்ன இடத்துக்கு வந்துரு. அதுக்கப்புறம் நாம அங்கே ஒன்றா சந்தோஷமா இருந்துட்டு நீ எப்பவும் காலேஜ் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிற நேரத்துக்கு போயிடலாம்.
அக்கா, அக்கா, என்னக்கா பண்ணிட்டு இருக்க? வெளியே கிளம்பிட்டியா?
ஆமா.
எங்க போறக்கா?
ஏன் அதை உங்ககிட்ட சொல்லிட்டு தான் போகணுமா?
இல்ல, நீ காலையில இருந்து தலைவலின்னு படுத்துட்டு இருந்த, இப்போ திடீர்னு குளிச்சுட்டு கிளம்பிட்டியா? அதான் கேட்டேன்.
காலேஜுக்கு.
காலேஜுக்கா? தலைவலிக்குது, இன்னைக்கு காலேஜுக்கு போக மாட்டேன்னு சொன்ன, இப்ப என்ன திடீர்னு காலேஜுக்கு போறேன்னு சொல்ற?
ஏய், உங்ககிட்ட நான் எல்லாத்தையும் சொல்லிட்டு தான் இருக்கணுமா? கொஞ்ச நேரம் கேள்வி கேட்காம இருக்கிறியா? இன்னைக்கு எனக்கு ஸ்பெஷல் கிளாஸ் இருக்கு. ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி கண்டிப்பா வரணும்னு இருக்கிறா, அதான் கிளம்பிட்டு இருக்கேன். போதுமா?
அக்கா, இப்ப நான் என்ன கேட்டுட்டேன்னு நீ இப்படி கோவப்படுற?
சும்மா சும்மா என்கிட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்கா தேனு. அங்கிட்டு போ.
இந்தாம்மா.
என்ன இல்லை, நீ இன்னைக்கு காலேஜ் போலையா?
அப்பா.
என்னத்தா?
இல்லப்பா, போகல.
ஏம்மா, சுமதி நேற்று மெனக்கிட்டு ஃபோன் பண்ணி ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குது, முடிச்சுட்டு வர லேட் ஆகும், வீட்டில் சொல்லிட்டு வான்னு சொல்லி ஃபோன் பண்ணி சொல்லம்மா. நீ என்னடாண்டா காலேஜ் போகலன்ற?
என்னங்க, காலையில இருந்து அவளுக்கு தலைவலி, அதான் காலேஜுக்கு போகல.
தலைவலியா? என்னத்தா, ஏன் உனக்கு அடிக்கடி தலைவலிக்குது?
தெரியலப்பா.
அடிக்கடி தலை குளிப்பியா? தலையில் நீர் சேருதா என்ன?
தெரியலேப்பா.
என்னத்தா எதுவுமே தெரியலன்ற? இந்த வாரம் கடைசியில் அம்மாவை கூட்டு போய் டாக்டர் போய் பாட்டு வா. லேசான தலைவலி தான் சொல்லி அப்படியே அசால்ட்டை விட்டுறக்கூடாதா. அது பாட்டுக்கு பின்னால் பெரிய பிரச்சனை வந்து நிற்கும். எதாக இருந்தாலும் சிறுசாக இருக்கும்போது போய் பார்த்துடணும். பெருசாக வர விட்டோம் நம்மளுக்கு தான் ஆபத்து. சரியா?
ம், சரிங்கப்பா.
சரிடா. சரி, தலைவலிக்குன்னு சொன்னவ இப்போ எங்கே கிளம்பிட்ட?
இல்லப்பா, தலைவலி தான். அட்லீஸ்ட் ஸ்பெஷல் கிளாஸ் மட்டுமாதும் அட்டன் பண்ணிடலாமேன்னு பார்த்தேன்.
ஓ அப்படியா, சரிதா. டே பூஸ்வரி.
ஐயா.
அகிலாவை காலேஜ் போய் விட்டுட்டு சாயந்தரம் கிளாஸ் முடிஞ்சதும் நீயே கூட்டு வந்துரு.
இல்லப்பா, நானே போய்க்கிறேன்.
தலைவலிக்குதுன்னு சொன்னவ இப்போ எப்படி அவ்வளோ தூரம் தனியாக போயிட்டு வருவ?
இல்லப்பா, நான் முடியல வரலன்னு சொன்னா கூட கண்டிப்பா ஸ்பெஷல் கிளாஸ் அட்டன் பண்ணியே ஆகணும். நான் உன்னை வீட்டுக்கு வந்து கூட கூட்டிட்டு போறேன்னு சொன்னாப்பா.
ரெண்டு பேரும் சேர்ந்து போயிட்டு வந்துடுறோம்ப்பா. அவ வண்டி தான் எடுத்துட்டு வரா.
வண்டி எடுத்து வந்தால் என்னத்தா, அந்த வண்டி நம்ம வீட்டில் போட்டு விட்டு ரெண்டு பேரும் காரில் போயிட்டு வாங்க.
இல்லப்பா.
ஏத்தா அதான் அப்போ சொல்கிறேன்ல.
ஐயா,
என்னடா?
மதியானம் சாப்பிட்டு மதுரை வரைக்கும் ஏதோ சோழி இருக்கு போயிட்டு வந்துடலான்னு சொன்னீங்களே ஐயா. இன்னைக்கு தான் கடைசி நாள், பணத்தை கட்டியே ஆகணும்னு சொன்னீங்களே ஐயா.
நல்ல விழடா பூசாரி, ஞாபகப்படுத்துறாடா, நான் வர மறந்து போயிட்டேன். சரிதா, கூட வர புள்ள நல்லா வண்டி ஓட்டுமா?
ஆ நல்லா ஓட்டுவாப்பா.
ஆஹா சரி, அப்புறம் நீங்கள் பார்த்து பத்திரமா போயிட்டு வர்றீங்களா?
ம் சரிங்கப்பா.
வண்டியை விரட்டி போகக்கூடாது, பார்த்து சூதானமாக போகணும். ம்
ம்.
அகிலா,
அப்பத்தா.
வெளியே கிளம்பிட்டியாமா?
ஆமா அப்பத்தா.
அப்படியா? கோயிலுக்கு போயிட்டு வந்த, பிரசாதம் எடுத்துக்க. என்னத்தா?
நீங்களே வச்சு விடுங்க அப்பத்தா.
18ஆம் படி கருப்பா, எந்த காத்தும் கருப்பும் அண்டாம என் பேத்திய நீ தான் கூட இருந்து பாத்துக்கணும். என்ன என்னாச்சு? பிரசாதம் கண்ணில் பட்டுருச்சா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ம்
இங்க வா, கண்ணை காட்டு. ம், சரியா போச்சா?
ம் சரியாயிடுச்சு அப்பத்தா.
ம் ம்.
சரிப்பா, நான் வரேன்.
ம்.
ஆ, ஒரு நிமிஷம் இருமா. பொம்பளை வெளியே போகும்போது அழுதுகிட்டு போகக்கூடாது. 2 நிமிஷம் நின்றுட்டு போ. இந்திரா, அகிலாவுக்கு குடிக்க கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாமா.
அத்தை. ம், சரிங்க அத்தை. சாப்பாடு தான் சரியா சாப்பிடல, இந்த மோரையாவது குடிச்சிட்டு போ. குடி.
குடிமா, நல்லா குடி. ஆ. இப்ப கண்ணை தொடச்சிக்கிட்டு சந்தோஷமா போயிட்டு வா.
ம்
அப்பதான் போன காரியம் நல்லபடியா நடக்கும்.
ம் சரி அப்பத்தா, நான் வரேன்.
ம், பார்த்து போயிட்டு வாமா.
எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்க. நம்ம குடும்பத்தோட மானத்தை காப்பாத்துறதுக்கு எனக்கு வேற வழி தெரியல. எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்க.